மகாலட்சுமியின் அம்சம் நிரம்பிய செடிகளில் ஒன்று மருதாணி செடி ஆகும். மாதுளை, நெல்லி, மல்லி, சாமந்தி, தாமரை, maruthani, thulasi ஆகியவைகளில் லட்சுமி கடாட்சம் நிரம்பியுள்ளது. இந்த செடிகளை எல்லாம் வீட்டில் வளர்ப்பவர்கள் எதிர்மறையான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. அந்த வகையில் மருதாணி செடி வீட்டில் வளர்ப்பவர்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன என்பதைத்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். டோட் நிதிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவர் குபேரன். இந்த குபேரனுக்கு கூட நிதி சார்ந்த பிரச்சனை வந்து யாவற்றையும் இழந்தபோது நெல்லி மரம்தான் பரிகாரமாக அமைந்ததாம். நெல்லி மரம் வளர்த்தால் நிதி சார்ந்த பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். அதுபோல மருதாணி செடி வீட்டில் வளர்ப்பவர்களுக்கு மங்கள காரியங்களுக்கு குறைவிருக்காது. அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் அந்த வீட்டில் நடைபெறும். விருந்து விசேஷங்களில் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். டோட் மருதாணி செடி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. மருதாணியை பெண்கள் கையில் எப்போதும் இருப்பது மிகவும் ராசியானது. மருதாணி உடல் உஷ்ணத்தை தணித்து சரீரத்தை சுத்தம் செய்கிறது. இந்த மருதாணி செடியின் இலைகளை மாலை ஆறு மணிக்கு மேல் அந்தி சாய்ந்த பிறகு யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. தெரிந்தும் தெரியாமலும் இந்த விஷயத்தை இனி செய்யாதீர்கள். பொதுவாகவே ஆறு மணிக்கு மேல் எந்தவிதமான செடிகளையும் தொந்தரவு செய்யக்கூடாது. தொடுவதோ பறிப்பதோ கூடாது என்பது அந்த காலம் முதல் நம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. டோட் எந்த இலைகளை பறிப்பதாக இருந்தாலும், காய் கனிகள் வேண்டுமானதாக இருந்தாலும் அந்தி சாய்வதற்கு முன்னரே அதனை பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி முன்கூட்டியே மருதாணி இலைகளை பறித்து வைத்திருந்தாலும் அந்தி சாய்ந்த பிறகு தானம் கொடுக்காதீர்கள். மேலும் மருதாணி இலைகளை யாராவது கேட்டால் இலவசமாக தானம் செய்யாதீர்கள். மருதாணி மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு செல்லும் பொழுது சாஸ்திரத்திற்கு ஒரு ரூபாயாவது நாணயமாக பெற்றுக்கொள்ளுங்கள். டோட் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பணம் நகை வெளியில் செல்லக்கூடாது என்பது போல இது போன்ற விஷயங்களும் நம் வீட்டில் இருந்து வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. நெல்லி மரம் வைத்திருப்பவர்களும் நெல்லிக்காய்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் முன்னர் ஒரு ரூபாயை பெற்றுக்கொண்டு பின்னர் தானம் செய்யுங்கள். ஒரு ரூபாயில் யாரும் குறைந்துவிடப் போவது கிடையாது. தானம் பெறுபவர்களும் தானம் கொடுப்பவர்களும் செல்வ செழிப்புடன் இருக்க, மகாலட்சுமியின் அருளோடு இருக்க இந்த ஒரு ரூபாய் வழிவகை செய்யும். எனவே தயங்காமல் தானம் கேட்பவரிடம் இதை எடுத்துக் கூறி வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.